வங்கக்கடலில் நிலவி வரும் டிட்வா புயல் இன்று மாலை 5:30 மணிக்குள் வலுவிழக்க வாய்ப்பு உள்ளது என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர், ராணிப்பேட்டைக்கு இன்று அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு துணை நிற்க தமிழகம் தயாராக உள்ளது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மழை பாதிப்பு அதிகமுள்ள 9 மாவட்டங்களில் 38 நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தி அதில் 2300 பேரை தங்க வைத்துள்ளதாக தெரிவித்த அமைச்சர் ராமச்சந்திரன், பொதுமக்கள் வதந்திகளை நம்பாமல் அரசு வெளியிடும் அறிவிப்புகளை மட்டும் பின்பற்ற அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட சிவப்பு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு 10,000 ரூபாயும் மஞ்சள் கார்டுதாரர்களுக்கு 5,000 ரூபாயும் நிவாரணம் வழங்க வேண்டும் என அதிமுக செயலாளர் அன்பழகன் கோரிக்கை விடுத்துள்ளார். நேஷனல் ஹெரால்டு மோசடி வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் மீது டில்லி காவல்துறை புதிய FIR பதிவு செய்துள்ளது. IPL தொடரிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஆண்ட்ரே ரசல் அறிவித்துள்ளார். 2026 சீசனில் கொல்கத்தா அணியின் பவர் கோச்சாக செயல்படவுள்ளதாகவும் தொடர்ந்து மற்ற தொடர்களில் விளையாடப் போவதாகவும் தெரிவித்துள்ளார்.